அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது தற்போதைய காலகட்டங்களிலே இலங்கை இந்தியா இணைப்பு விடயம் தான் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. இந்த விடயத்திலே இப்போது இந்தியாவினுடைய முனைப்பான செயற்பாடுகளும் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கனுடைய கருத்துக்களும் இப்போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஒரு பாலம் மிக விரைவிலே, அதுவும் இந்த வருடம் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க வருகின்ற போது இந்த வருடமே அதற்கான அடிக்கல்கள் நாட்டப்படலாம் என்ற அடிப்படையிலே பலரும் கருத்துக்கள் தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ஜெய்சங்கர் அவர்கள், இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் இன்றைய தினம் இலங்கைக்கு வந்திருக்கின்றார். பலகட்ட பேச்சுவார்த்தைகளை, பல அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளப் போகின்றார். அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவும் மன்னார் மாவட்டம் போன்ற பகுதிகளுக்கு பயணங்களை மேற்கொள்கின்ற போது, குறிப்பாக மன்னார் ஆயரை சந்திக்கின்ற போது இந்த பால இணைப்பு விடயம் சார்ந்து பேசியதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தது. அவர் பேசிய பல விடயங்கள், குறிப்பாக இந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பாலத்தை அமைத்து பொருளாதாரத்திலும் சரி, இந்த மீள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திகளையும் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான திட்டங்கள் என்றெல்லாம் பேசியிருக்கின்றார். எனவே மிக விரைவிலே இலங்கை இந்தியா இணைப்பு இடம்பெறப் போகின்றது. அந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இப்போது இலங்கை இந்திய இணைப்பு விவகாரம் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. இந்த விடயத்துக்கு இரண்டு தரப்புகளுமே இப்போது சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள் என்றுதான் குறிப்பிட வேண்டும். இதிலே குறிப்பாக இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்கள், இந்தியாவுடைய பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள் இந்த விடயத்திற்கு மிகவும் தீவிரமான, இந்த விடயத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு மிகவும் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றார்கள் என்றால் அதை மறுத்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இதிலே மன்னார் மறை மாவட்டத்தினுடைய ஆயரை சந்திக்கின்ற போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டதாக ஊடகங்கள் வாயிலாக, பத்திரிகை வாயிலாகத்தான் அந்த செய்தி வந்திருந்தது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது குறிப்பாக இலங்கை இந்தியாவிற்கு இடையிலான பலதரப்பட்ட ஒப்பந்தங்கள் பற்றி அங்கே அவர் பேசி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் மன்னார் மறைமாவட்ட ஆயர் இந்த மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள், மீனவர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள், இந்த காற்றாலை மின் உற்பத்தி திட்டம், அதே போன்று மணல் அகழ்வு என்றெல்லாம் பலதரப்பட்ட விடயங்களை பற்றி அவர் முன்மொழிந்திருக்கின்றார். இதனால் மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்று சொல்கின்ற போது இவை சார்ந்து கருத்தில் எடுக்கப்படும், இது சார்ந்து ஆராயப்படும் என்று குறிப்பிட்டார். ரணில் விக்ரமசிங்க இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே தரைவழி இணைப்பு, அதாவது தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரையிலே பாலம் அமைக்கின்ற விடயம் சார்ந்து அவர் தரைவழி இணைப்பு என்றதை பேசியிருக்கின்றார். இந்த திட்டங்கள், அதாவது இந்த விடயமானது, தரைவழி இணைப்பு விடயமானது பல கட்ட பேச்சுவார்த்தைகளையும் கடந்து இரண்டாம் நிலையை எட்டி இருக்கின்றது. அதாவது அதனுடைய முதல் படிநிலையிலிருந்து இரண்டாம் நிலையை எட்டி இருக்கின்றது. மிக விரைவிலே இது சாத்தியப்படும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அது மாத்திரமல்லாமல் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் இன்றைய தினம் இப்போது கொழும்பிற்கு வந்திருக்கின்றார். இன்றைய தினம் அவர் வருகை தந்து பல கட்ட பேச்சுவார்த்தைகளை பல அதிகாரிகளோடு மேற்கொள்ள இருக்கின்றார். இது எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்தியாவினால் இலங்கைக்குள்ளே பலதரப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் இலங்கை இந்திய ஒப்பந்தங்கள் அடிப்படையிலே கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த அபிவிருத்தி திட்டங்கள் என்னவென்று பார்க்கின்ற போது குறிப்பாக திருகோணமலை துறைமுகம், திருகோணமலை நகரத்தை திருகோணமலை மையமாக கொண்டு பல தொழில் பேட்டைகளை ஆரம்பித்தல், அதே போன்று அபிவிருத்தி திட்டங்களை முன்வைத்தல், அதே போன்று வடக்கினுடைய பல பகுதிகளிலும் இந்தியாவுடைய முதலீடுகளை போட்டு இந்தியாவுடைய முதலீட்டினால் உருவாக்கப்படுகின்ற மீள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வளத்தை உருவாக்குதல். இதிலே குறிப்பாக இந்த அதானி அவர்களுடைய அந்த திட்டம், அதானிக்கு சில விடயங்கள் தாரை வார்க்கப்பட்டிருக்கின்றது, சில பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அங்கெல்லாம் காற்றாலை மின் உற்பத்தி நிலையம், அதே போன்று இந்த சூரியனுடைய சூரிய சக்தியை பயன்படுத்தி உருவாக்கப்படுகின்ற மின் உற்பத்தி நிலையங்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட போகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்தை ரணில் விக்ரமசிங்கவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது மிக விரைவிலே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பாலம் அமைக்கப்பட போகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்தியாவிலிருந்து கடலுக்கு அடியாக குழாய்களை அமைத்து அங்கிருந்து எரிபொருளை இலங்கைக்குள்ளே கொண்டு வருகின்ற திட்டம், அதுவும் அந்த குழாய்கள் திருகோணமலையினுடைய எண்ணெய் குதங்கள் இருக்கின்றது. அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான எண்ணெய் குதங்கள் இருக்கின்றது. அங்கே அந்த எரிபொருளை கொண்டு சேமிக்கின்ற திட்டம். அது மாத்திரமல்லாமல் தலைமன்னாரில் இருந்து, அதாவது பாலம் போடுகின்ற போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் பாலம் போடுகின்ற போது தலைமன்னார் தான் அதனுடைய தொடக்கமாக இருக்கும். தலைமன்னாரிலிருந்து திருகோணமலைக்கு இடைப்பட்ட பகுதிகளிலே அதிவேக நெடுஞ்சாலைகளை அமைத்து அங்கிருந்து கொழும்புக்கு அதிவேக நெடுஞ்சாலைகளை அமைக்கின்ற திட்டம். எனவே இப்படியான திட்டங்கள் சார்ந்துதான் இந்த ஜெய்சங்கர் அவர்களுடைய வருகையானது பேச்சுவார்த்தையானது அமையப்போகும், வருகையின் மிக முக்கிய தாற்பரிகமாக அமையப்போகின்றது. அதாவது வெறுமனே சாதாரணமாக ஒரு இந்தியாவுடைய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்குள்ளே வரமாட்டார். அது மாத்திரமல்லாமல் எதிர்வருகின்ற 8ஆம் மாதம் அளவிலே நரேந்திர மோடி அவர்களும் இலங்கைக்குள்ளே வருவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது. ஒருபுறம் இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் சார்ந்த அரசியல் நிலவரங்களை கையாள்வதற்கும் இவர்கள் வருகின்றார்கள் என்று பலர் குறிப்பிடுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இதிலே மிக முக்கியமான விடயம் இந்தியாவினுடைய நலன் சார்ந்தும் இலங்கையை இந்தியாவோடு இணைக்கின்ற, அதாவது இலங்கை இந்தியாவை விட்டு பிரிந்து சென்று விடக்கூடாது, அதாவது இன்னும் ஒரு மாலைதீவாக இலங்கை உருவாகி விடக்கூடாது என்பதிலே இந்தியா மிக மிக முக்கிய கரிசனை வகித்து வருகின்றது. காரணம், இந்தியாவுக்கு அருகாமையிலே இந்தியா எதிர்ப்பு நாடுகள் உருவாகி விடக்கூடாது என்பதிலே இந்தியா மிக மிக தெளிவாக இருக்கின்றது. இதிலே மாலைதீவு கடந்து சீனாவிடம் சென்று விட்டது. ஆனால் இன்னும் ஒரு தேர்தல்கள் இடம்பெறுகின்ற போது நிச்சயமாக மாலைதீவிலே ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்ற போது அது இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்ட ஜனாதிபதி அங்கே உருவாகலாம். அப்படி இலங்கையும் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக இலங்கை மீது அதிக கரிசனை காட்டுகின்றார்கள். இதிலே பதவியேற்பு இடம்பெற்று முதலாவது பயணமாக இப்போது ஜெய்சங்கர் இலங்கைக்கு தான் வருகின்றார் என்று நினைக்கின்றேன். எனவே இந்த விடயத்தினால் இலங்கை இந்திய இணைப்பு, பொருளாதாரம், அபிவிருத்தி சார்ந்த பலதரப்பட்ட விடயங்கள் பேசுபொருளாக இருக்க போகின்றது. இதிலே மிக முக்கியமான ஒரு அம்சம்தான் இலங்கை இந்திய இணைப்பு விவகாரம் என்பதையும் மறைமுகமாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் அதே போன்று இந்தியாவிலிருந்து வருகின்ற அதிகாரிகளும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இதிலே மிக முக்கியமான ஒரு விடயம், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் இடையிலே இந்த மீனவர் பிரச்சினை தொடர்ச்சியாக நிலவி வருகின்றது. இங்கிருக்கின்ற தமிழ் மீனவர்கள், அங்கிருக்கின்ற மீனவர்கள் வந்து எங்களுடைய வலைகளை அழிக்கின்றார்கள், அவர்களுடைய இழுவை மடிகளால் எங்களுடைய தொழில் உபகரணங்கள் எல்லாம் சேதப்படுகின்றது என்று இங்கிருந்து குற்றம் சுமத்துகின்றார்கள். அங்கிருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற மீனவர்கள் இங்கே மீன் பிடிக்க வருகின்ற போது அவர்கள் எல்லை தாண்டினார்களோ இல்லையோ தெரியவில்லை, ஆனால் இலங்கை கடற்படை அவர்களை கைது செய்து கொண்டு வந்து விடுகின்றார்கள். ஆனால் இதற்கு முறையான சில சட்டத்திட்டங்களை உருவாக்குகின்ற போது இதை நேர்த்தியாக கையாளலாம். ஆனால் இவற்றை செய்யாது இதை தவிர்த்து தவிர்த்து இதை கடந்து செல்வதற்கே இரண்டு நாட்டு அரசாங்கங்களும் முனைகின்றது என்றால் அதையும் மறுத்துவிட முடியாது. ஆனாலும் இப்போது இலங்கை இந்திய இணைப்பு விவகாரம் கொஞ்சம் பேசுபொருளாக இருக்கின்றது. இன்றைய தினம் வந்திருக்கின்ற சந்தோஷ் ஜா அந்த விடயம் சார்ந்தும் பேச போகின்றார் அல்லது பேசுவார் என்பது பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த விடயம் மிக விரைவிலே சாத்தியப்படுமா அல்லது வெறுமனே பேசு பொருளாக கடந்து செல்லுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலியை பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.